ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜானி. இது நம்ம ஆதுரி சேனல். உங்களுக்காக இன்னைக்கு நான் பாயாசம் செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். அதுக்காக நான் பாசிப்பயிறு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வறுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதை கொஞ்சமாக இடித்து எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம இதை நுணுக்கி எடுத்துக்கொள்ளலாம். பூரி செய்கிற உருட்டுக்கட்டை இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் கொஞ்சமாக நுணுக்கி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நுணுக்கி எடுத்ததுக்கப்புறம் இதில் உள்ள தோல் போகிறதுக்காக நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. தோல் இருந்துச்சுன்னா சும்மா அது வந்து பாயசத்தில் போட்டால் நல்லா இருக்காது. தோ ஒன்று நீங்கள் புடச்சி எடுத்துக்கோங்க, இல்லை வந்து திரும்ப நீங்கள் அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம நல்லா தேங்காய் பால் அரைச்சி நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி திக்கான பால் நம்ம வந்து சேர்த்தோம்னா நல்லா பாயாசம் வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சவ்வரிசி எடுத்திருக்கேன். அடுத்தபடியாக Red Sugar, அப்புறம் கொஞ்சமாக நான் நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் இதோட சேர்க்கறதுக்கு பாயாசத்தோட. அப்புறம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்ச பாசிப்பயிறு, அப்புறம் திக்கான தேங்காய் பால். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பொருளை மட்டுமே வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து பாயாசம் செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்க, ஃபைவ் அஞ்சு தான். இப்போ நான் ஸ்டோவ் ஆன் பண்ணி நான் அதில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை காய வச்சு நான் அதில் தண்ணி சேர்த்து தண்ணியும் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் காஞ்சதும் வந்து நம்ம அடுத்ததாக சவ்வரிசியை சேர்த்து நல்லா ஊற விட்டுடலாம். அது கொஞ்சம் நல்லா ஊறுறதுக்காக நம்ம தண்ணி அதுக்கு முதல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சவ்வரிசி சேர்த்து இப்படி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நம்ம ஒரு ஃபைவ் மினிட் வச்சோம்னா இது கொஞ்சம் நல்லா சின்ன பபுள் பபுளாக வர வர ஆரம்பிச்சிரும். அதை மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இல்லாட்டி அந்த தண்ணி உருக்குச்சுன்னா வந்து இது கருகுன மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு வந்து இந்த பாயாசத்துக்கு தேவையான அந்த ஒரு பதம் வராது. அதனால கொஞ்சமாக கலந்து விட்டு அதை சூடேற்றிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க நூடுல்ஸு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கொள்ளலாம். கலந்து விட்டு இதுக்கு எதுவும் நம்ம தண்ணி பத்தலைன்னா நம்ம அடுத்தாப்புல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அவிய விடலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து இந்த சவ்வரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த டைம் நம்ம தேங்காய் பாலில் சேர்த்து கொள்ளலாம். இப்போ ஓகே, இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்குவோம். ஓகே, இப்போ வந்து நூடுல்ஸும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம வந்து பாசிப்பயிறு சேர்த்துடலாம். பாசிப்பயிரும் கொஞ்சமாக வேகணும், அதனால சேர்த்து இதையும் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து கருகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி வந்து இது வந்து கருக ஆரம்பிச்சிரும். அடுத்ததான் நம்ம இன்னும் கொஞ்சம் பாலை சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து கலந்து விட்டு கொள்ளலாம். ஒரே தான் நம்ம எல்லா பாலையும் சேர்த்துட்டோம்னா இது வந்து அவ்வளோ ஒரு திக்னஸாவோ நல்லா சுவையாவோ வராது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்துட்டேன். இப்படி சேர்த்ததுக்கு அப்புறமா திரும்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லாட்டி வந்து கருக கருகிரும். அது அப்படியே அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து பாசிப்பயிறு வெந்து வரட்டும். அடுத்ததான் நம்ம வந்து Red Sugar எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை சேர்த்து கொள்ளலாம். பாருங்க, இப்படி நான் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்க வந்து வேறையா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, நாட்டு கருப்பட்டி கூட நீங்க வாங்கி சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா சுவையா இருக்கும். இப்படி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இப்ப அது வந்து ப்ரௌன் கலரா ஆகி வருது கலர். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த பாயாசம் ரெடி. இவ்வளவுதாங்க, சின்ன விஷயம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க.
இது வந்து நார்மலாக குளிர்காலத்தில் சாப்பிட முடியாது. சவ்வரிசினால நமக்கு ஜுரம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால நல்ல கோடை காலத்தில் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோட சேனலை.